இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பான நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதிலே நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகின்றேன். 1 பேதுரு 1:15-16. உங்களை அழைத்தவர் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலேயும் பரிசுத்தராயிருங்கள். நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. ஆமென். 1 Peter 1:15 and 16. But as he who called you is holy, you also be holy in all your conduct, because it is written, Be holy, for I am holy. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாளிலே தேவன் நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிற ஒரே ஒரு காரியம், நாம் பரிசுத்தமாய் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்பதுதான் அவர் விரும்புகின்றார். காரணம், அவர் பரிசுத்தமாய் இந்த உலகத்திலே வாழ்ந்தார். நமக்கு வழிகாட்டுகிற ஒரே ஒரு தெய்வம் யார் என்றால் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவரே இந்த பூலோகத்துக்கு வந்து அவர் உங்களுக்கும் எனக்கும் அவர் வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருந்து சென்றிருக்கிறார். எனவேதான் அவருடைய பிள்ளைகளாய் வாழ்கிற உங்களுக்கும் எனக்கும் அவருடைய இரத்தத்தால் கழுவப்பட்ட பிள்ளைகளாக நமக்கு அவர் சொல்கிற காரியம், நீங்கள் பரிசுத்தராய் வாழ வேண்டும். காரணம், நான் பரிசுத்தனாய் இருக்கிறது போல நீங்கள் எல்லாவற்றிலும் பரிசுத்தராய் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். நம்முடைய உள்ளத்திலே பரிசுத்தம் இருக்க வேண்டும், நம்முடைய உறவில் பரிசுத்தம் இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்வில் பரிசுத்தம் இருக்க வேண்டும், நம்முடைய எல்லா காரியத்திலும் பரிசுத்தம் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். காரணம், பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் தேவனை தரிசிக்க முடியாது என்று வேதம் சொல்கின்றது. எனக்கு பிரியமான தேவஜனமே, நாம் எப்படி பரிசுத்தமாக இருக்க முடியும்? நாம் எப்படி இந்த உலகத்தில் பாவம் நிறைந்த இந்த உலகத்தில் பரிசுத்தமாய் வாழ்வது மிகவும் கடினம் என்று எப்பொழுதும் நமக்கும் ஆவிக்கும் எப்பொழுதும் போராட்டங்கள் இருக்கிறது என்று வேதம் சொல்கிறது. ஆனால் பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளும் எனக்குள்ளும் இருக்கின்ற போது, நாம் தேவனுடைய ஆலயமாய் நம்மை அர்ப்பணிக்கின்ற போது, அவர் வந்து நம்முடைய சரீரத்திலும் நம்முடைய உள்ளத்திலும் நம்முடைய சிந்தையிலும் அவர் தங்குகின்ற போது நம்மை அவர் பரிசுத்தமாய் நடத்துவார். நம்முடைய பலத்தினாலோ நம்முடைய திறமையினாலோ நம்முடைய ஞானத்தினாலோ அறிவினாலோ நம்மால் பரிசுத்தமாய் இந்த உலகத்திலே வாழ்வது மிகவும் கடினம். எனவேதான் அவர் தேற்றரவாளன் நமக்குள் வருகின்ற போது அவர் உங்களையும் என்னையும் சகல சத்தியத்திற்குள் வழிநடத்துவார் என்று வேதம் சொல்கிறது. இந்த நாளிலே நம்முடைய இருதயத்தையும் நம்முடைய சிந்தையையும் கூட தேவனுக்கு நாம் அர்ப்பணிப்போம். பரிசுத்தமாய் நம்முடைய ஐம்புலன்களையும் நாம் தேவனுக்கு ஒப்பு கொடுப்போம். நம்முடைய கண், நம்முடைய காது, நம்முடைய கரம், நம்முடைய கால், நம்முடைய வாய் எல்லாவற்றையும் கர்த்தர் பரிசுத்தப்படுத்தும்படியாய் அவருடைய இரத்த கோட்டைக்குள்ள நம்மை அர்ப்பணிப்போம். ரோமர் 12:1 இப்படி சொல்கின்றது, அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களையும் பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்கிறேன். இதுவே நீங்கள் செய்ய புத்தியுள்ள ஆராதனை என்று. ஆமேன், அல்லேலூயா. தேவனிடத்தில் நாம் சேருகின்ற போது அவர் உங்களிடத்தில் சேருவார். ஆம், பரிசுத்தமாய் நீங்களும் நான் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்றால் அவருடைய வார்த்தையின்படி வாழ நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். அவருடைய சித்தத்தை செய்கிற பிள்ளைகளாய் நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். அவருடைய கற்பனைகளின்படி நாம் வாழ்கிற பிள்ளைகளாய் நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். கர்த்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் வைத்திருக்கிற அந்த நித்திய ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்க வேண்டும் என்றால் கடைசி மூச்சு வரைக்கும் வேதம் சொல்வது போல கடைசி பரியந்தம் பரிசுத்தமா இருக்கிறவனே நீங்களும் நானும் தான் பரலோகத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட முடியும், நாம் போக முடியும். எனவே இந்த நாளில் நம்மை நாம் அர்ப்பணிப்போமா? கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி ராஜாவே. அப்பா, நீர் பரிசுத்தர் ஆண்டவரே. எனவே உம்மை ஆராதிக்கிற நீரே எங்களுடைய குல தெய்வம் என்று சொல்கிற நாங்களும் பரிசுத்தமாய் வாழ எங்களுக்கு கிருபை தாங்க ராஜாவே. தகப்பனே, உம்முடைய கிருபை எங்களுக்கு தேவை. எங்களை ஒவ்வொரு நாளும் பரிசுத்த ஆவியானவர் தாமே வழிநடத்தட்டும் அப்பா. அர்ப்பணிக்கிறோம் இந்த நாளிலே ஆண்டவரே. எங்களுடைய திறமைகள், தகுதிகள், தாலந்துகள், எங்களுடைய அப்பா படிப்பு அல்ல ராஜாவே. உம்முடைய தெய்வீக பிரசன்னமும் உம்முடைய வார்த்தையும் உம்முடைய வல்லமையுமே எங்களை வழிநடத்தட்டும் அப்பா. பரிசுத்தப்படுத்துவதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன். God bless you. Jesus loves you. Amen.